AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியை சேர்ந்த அருணபுரி அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர் தான் தண்டபாணி. இவரோட மகன் சுபாஷ். இவர் திருப்பூர்ல பனியன் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. உடன் பணியாற்ற வேற்று சாதி பெண்ணை காதலிச்சிருக்காரு. இவங்களோட காதலுக்கு தண்டபாணி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட எதிர்ப்பையும் மீறி சுபாஷ் வந்து அனுஷாவை திருமணம் செஞ்சிருக்காங்க. இதை தாங்கிக்க முடியாத இந்த தண்டபாணி அப்படின்றவர் இரண்டு பேரையும் வீட்டுக்கு விருந்துக்கு அழைச்சு தூங்கிட்டு இருக்கப்போ சுபாஷை வந்து சரமாரியாக வெட்டியிருக்காரு. அலறல் சத்தம் கேட்டு எழுந்த அனுஷியா அவங்களோட மருமகளையும் வந்து கொன்றிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் கொலை செய்யறதை பார்த்த அந்த தண்டபாணி அப்படின்றவரோட தாய் அவங்களையும் வந்து கொலை செஞ்சிருக்காங்க. இவங்க கொலை செஞ்சுட்டு தப்பி ஓடி இருக்காங்க. இவங்களோட அலறல் சத்தம் கேட்ட பொதுமக்கள் இவங்க 3 பேர்த்தையும் வந்து மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஆனா சம்பவ இடத்திலேயே சுபாஷும் அவருடைய பாட்டியான கண்ணம்மாளும் உயிரிழந்திருக்காங்க. மருமகள் அனுஷியா மட்டும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து Krishnagiri தர்மபுரி பகுதியில் அதிகமாகிட்டே வருது. தப்பி ஓடிய தண்டபாணியை வந்து போலீசார் தேடிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில அவர் வந்து சரணடைறதுக்காக Krishnagiri மாவட்டத்தில் உள்ள அந்த ஊத்தங்கரை காவல் நிலையத்திற்கு செஞ்சிருக்காரு. அங்க வந்து அந்த காவல் நிலையம் வந்து இப்போ செயல்படலை அப்படின்றது பக்கத்துல இருக்கவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதனால் அவர் கையில இருந்த பிளேடால தன்னோட கழுத்தை அறுத்திருக்காரு. சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. இது தெரிஞ்ச போலீசார் போய் அங்க அவர் வந்து பாதுகாப்போட அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஜாதி படுகொலைகள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான படுகொலைகள் ஒரு மனுஷ உசுரை வந்து கொல்ற தைரியம் வந்து யார் கொடுத்தா? இந்த மாதிரியான கொலைகள் நடக்கும்போது பொதுமக்கள் வந்து பீதி அடைகிறாங்க, ஒரு அச்சம் கொள்றாங்களே தவிர, உள்ள வீடியோ எடுக்கிறாங்களே தவிர எதுவுமே வந்து யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு வந்து சட்டங்கள் இருக்கு, ஆனாலும் காவல்துறை வந்து சரியான சட்டத்துல அவங்களை கைது செய்யாதது ஏன்? சட்டங்கள் கடுமையாக்கப்படாதது ஏன்? இந்த மாதிரி ஒரு கொலைகள் நடந்து இப்பதான் Krishnagiri யில ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு ஆணவ படுகொலை. அந்த படுகொலை நடந்து அதோட சுவடு கூட இன்னும் மறையல, அடுத்த படுகொலை அதுக்குள்ளே அரங்கேறிட்டு இந்த மாதிரியான அடுக்கடுக்கான படுகொலைகள் அரங்கேறிட்டு இருக்கு. ஆனா அரசாங்கம் வாய் மூடி இருப்பது ஏன், அவர்களை கைது செய்யாதது ஏன்னு சொல்லிட்டு மக்கள் தரப்புல இருந்து அதிகமான கொஸ்டின் எழுப்பப்படுது. ஒரு மனிதனை வந்து சக மனிதனா பார்க்கணும், மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பார்க்காம இருந்தா இந்த மாதிரியான படுகொலைகள் வந்து நடக்காது. இந்த மாதிரியான படுகொலைகள் வந்து குறையணும். ஒரு ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனை வந்து ஒரு உயிரா மதிக்கணும். அப்பதான் வந்து இந்த மாதிரியான படுகொலைகள் நிகழாம இருக்கும் அப்படின்றதான் மக்கள் எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. நன்றி.